வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. கொளத்தூரில் கலக்கும் தாம்பூல தட்டு விநாயகர், எருக்கஞ்செடி வேர் விநாயகர், வெள்ளிக்காசு விநாயகர் என பல்வேறு வகை விநாயகர்கள். விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சென்னை கொளத்தூர் பூம்புகார் நகர் சாலை சந்திப்பில் இந்து இளைஞர் எழுச்சி நற்பணி மன்றத்தின் சார்பில் 42 அடி உயரமுள்ள தரணி விநாயகர் சிலைக்கு 2300 எண்ணிக்கையுள்ள பித்தளை தட்டுகளும் விநாயகரின் கிரீடத்திற்கு 1500 குங்குமச்சிமிழ் தட்டுகளும் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டு பொதுமக்களின் காட்சிக்காக திறக்கப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் விநாயகரை வழிபட்டு செல்கின்றனர். இதற்கான ஏற்பாடுகளை இந்து இளைஞர் எழுச்சி நற்பணி மன்றத்தின் தலைவர் பால்ராஜ், செயலாளர் மணிகண்டன், வெங்கடேசன், முத்து உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கு கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக ஆனந்த் சுவாமிஜியின் கணபதி பூஜை நடைபெற்றது. இதேபோன்று கொளத்தூர் மூகாம்பிகை சந்திப்பு பகுதியில் கொளத்தூர் நண்பர்கள் குழு சார்பில் வெள்ளை எருக்கல் செடி வேர்களால் ஆன பிரம்மாண்ட விநாயகர் அமைக்கப்பட்டுள்ளது. சுமார் 15,000 வெள்ளை எருக்கஞ்செடி வேர்களை கொண்டு இந்த விநாயகர் கடந்த 15 நாட்களாக தயார் செய்யப்பட்டு இன்று காலை பொதுமக்களின் வழிபாட்டிற்காக திறக்கப்பட்டது. 42 அடி உயரம் உள்ள இந்த விநாயகர் சிலை 28 அடி அகலத்துடன் பிரம்மாண்டமாக தயார் செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் சிலை பிரிக்கப்பட்டு இதன் வேர்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து கொளத்தூர் அகரம் பகுதியில் வெள்ளிக்காசு விநாயகரை பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து வணங்கி சென்றனர். கொளத்தூர் அகரம் செங்குன்றம் கொளத்தூர் சாலையில் அருகே ஸ்ரீ கணேச அறக்கட்டளை சார்பில் 2001 வெள்ளி நாணயங்களை கொண்டு சுமார் 6 அடி உயரம் உள்ள விநாயகர் சிலை நிறுவப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடனும் ஆச்சரியத்துடனும் பார்த்து விநாயகரை தரிசித்து வழிபட்டு செல்கின்றனர். மேலும் புழல் கதிர்வேடு பகுதியில் தனிநபர் மூலம் அமைக்கப்பட்டுள்ள சிப்பிமுத்து விநாயகர் காண்போரை கவனம் ஈர்த்தது. முத்துச்சிப்பி போன்ற வடிவமைக்கப்பட்ட இந்த விநாயகர் சிலை திறந்த சிப்பியுக்குள் விநாயகர் இருக்கும்படி தத்ரூபமாக அமைக்கப்பட்டிருந்தது. கொளத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு வகையான விநாயகர்களை பொதுமக்கள் ஆச்சரியமுடன் பார்த்து தங்கள் மொபைல் போன்களில் செல்ஃபி எடுத்துக்கொண்டும் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டும் வணங்கி செல்கின்றனர்.